தமிழ்நாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? Mano GK channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தினமும் நீங்கள் ஒரு பொது அறிவை தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு உங்கள் வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. இது போன்ற நல்ல சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வைங்க. விடை வாணிதாசன். உலகில் எந்த நாட்டுடனும் போரிடாத நாடு எது? இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது இந்த சேனலை அனைவருக்கும் ரீச் ஆகும். தினமும் அவங்களும் ஒரு பொது அறிவு தெரிஞ்சுப்பாங்க. நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். விடை சுவிட்சர்லாந்து. கடிகாரத்தை கண்டுபிடித்தவர் யார்? யோசிச்சு பாருங்கள், மூளை கொஞ்சம் வேலை கொடுங்க. விடை பீட்டர் ஹென்லைன். மனித உடலில் பிறப்பு முதல் இறப்பு வரை வளராத உறுப்பு எது? Mano GK channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நல்லதை நாம் வரவேற்க வேண்டும். விடை கருவிழி. ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க பாதுகாக்க பயன்படுவது? Mano GK channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது அந்த சேனல் இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அவங்களும் ஒரு பொது தெரிஞ்சுப்பாங்க. நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். விடை சோடியம் பென்சோயேட். மாணவர்களுக்கு இரண்டு கைகளிலும் எழுத கற்றுக் கொடுக்கும் நாடு எது? Mano GK channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. விடை ஜப்பான். இந்தியாவில் வெப்பமண்டல காடுகள் அதிக அளவில் காணப்படும் பகுதி எது? நல்லதை நம்ம வரவேற்க வேண்டும். லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால இந்த சேனல் வந்து இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அவங்களும் தினமும் ஒரு காலையில் 6:30 மணிக்கு ஒரு பொது அறிவை தெரிஞ்சுப்பாங்க. விடை அந்தமான் தீவுகள். ஆணிலிருந்து பெண்ணாக மாறும் மீன் எது?
இது போன்ற சேனல் நம்ம வரவேற்க வேண்டும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். விடை பவள மீன்கள். விளையாட்டு சாமான்கள், கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படும் மரம் எது? அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். லைக் பண்ணுங்கள். தினமும் 6:30 மணிக்கு ஒரு பொது அறிவு தெரிஞ்சுக்கினா நீங்கள் Mano GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. விடை வில்லோ மரம். நகராட்சிகள் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க, எதுவாக இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படியே Mano GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணி வச்சுங்க. தினமும் ஒரு பொது அறிவு தெரிஞ்சுக்கலாம் 6:30 மணிக்கு. லைக் பண்ணுங்கள். விடை காஞ்சிபுரம் மாவட்டம். பத்துப்பாட்டில் பெரிய நூல். இது போன்ற நல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். விடை மதுரை காஞ்சி. பனிக்கட்டிகளின் மேல் வளரும் செடிகளின் பெயர் என்ன? Mano GK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு உங்கள் இதில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். இது நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால இந்த சேனல் வந்து அனைவருக்கும் ரீச் ஆகும். இன்னும் நிறைய பேர் பொது அறிவை தெரிஞ்சுப்பாங்க. விடை கிரையோபைட்ஸ். தீக்கோழி அறிவியல் பெயர் என்ன? எந்தெந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இதுமாதிரி நல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கும் பொதுறிவை வளர்க்கக்கூடிய ஒரு சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். மூளை கொஞ்சம் வேலை கூட யோசித்து பாருங்கள். விடை ஸ்டுருதியோ கெமலஸ். ஆணிலிருந்து பெண்ணாக மாறும் மீன் எது? விடை பவள மீன்கள். Thank you so much.